வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்கள் அழிப்பு. மத்திய அரசு சார்பில் இன்று அனைத்து கட்சி கூட்டம். ஜம்மு காஷ்மீரின் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் அத்துமீறி பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல். தக்க பதிலடி கொடுத்து வருகிறது இந்திய ராணுவம். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச், தங்தார் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் பீரங்கி தாக்குதல். பொதுமக்கள் பதினைந்து பேர் உயிரிழப்பு, நாற்பத்தி மூன்று பேர் படுகாயம். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து வரலாறு படைத்துள்ளது இந்திய ராணுவம். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம். நேபாளம் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டிய மாநிலங்களின் உஷார் நிலையை ஏற்படுத்த வேண்டும். எல்லையோர மாநில முதலமைச்சர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தல். கத்தார், ஜெர்மனி, பிரான்ஸ், ஜப்பான் அமைச்சர்களிடம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து விளக்கம். தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியீடு. தொன்னூற்று ஐந்து சதவிகிதம் பேர் தேர்ச்சி. வழக்கம் போல் மாணவிகளே அதிக அளவில் தேர்ச்சி. பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது எந்த அழுத்தத்தையும் ஏற்படுத்தாமல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு துணை நிற்க வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். கத்தோலிக்க கிறிஸ்தவ மத தலைவரான புதிய போப் தேர்வுக்கான நடைமுறை முதற்கட்ட வாக்குப்பதிவில் முடிவு எட்டப்படவில்லை. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடர் கொல்கத்தாவை இரண்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது சென்னை.
விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு அருகே பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா, பாராமுல்லா, உரி, அங்னூர் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சூடு மற்றும் பீரங்கி தாக்குதலை நடத்தியது. இதற்கு இந்திய ராணுவத்தின் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மற்றும் தங்தார் பகுதிகளில் பொதுமக்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் பீரங்கி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர், நாற்பத்து மூன்று பேர் காயமடைந்தனர். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து இந்திய ராணுவம் வரலாறு படைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் அடிப்படை கட்டமைப்பு திட்டங்கள் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவதாக கூறினார். இந்த திட்டங்கள் மூலம் மக்களின் வாழ்க்கை எளிமையாக மாறும் என்று தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து தனது பேச்சில் குறிப்பிட்டுள்ள ராஜ்நாத் சிங், இந்திய ராணுவம் மிகப்பெரிய வரலாற்று சாதனையை புரிந்துள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் அப்பாவி மக்களின் உயிர்களை பறித்த தீவிரவாதிகளின் முகாம்களை அழித்து இந்திய ராணுவம் பாடம் புகட்டியதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். நேபாளம் மற்றும் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டிய மாநிலங்களின் உசார் நிலையை ஏற்படுத்துமாறு எல்லையோர மாநில முதலமைச்சர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் தலைமையில் நடந்த இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், உத்தராகண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், சிக்கிம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களின் முதலமைச்சர்கள் கலந்து கொண்டனர். மேலும் லடாக், ஜம்மு மற்றும் காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களும் கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது பேசிய அமித்ஷா, எல்லையோர மாநிலங்கள் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர்கள், காவல்துறை தலைவர்கள் ஆகியோரும் பங்கேற்றனர். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து கத்தார், ஸ்பெயின், ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் ஜப்பான் வெளியுறவு அமைச்சர்களிடம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் எடுத்துரைத்தனர். தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசிய அவர்கள், தீவிரவாத செயல்களை ஒழிக்கும் நோக்கத்தில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறினர். தீவிரவாதத்தை ஒழிப்பதில் எந்தவித சமரசத்திற்கும் இந்தியா இடமளிக்காது என்றும் திட்டவட்டமாக அவர்கள் தெரிவித்தனர். இதேபோன்று ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர மற்றும் நிரந்தரமில்லாத உறுப்பினர்களான பிரான்ஸ், சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகளுடன் வெளியுறவு அமைச்சகம் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் அளித்தது.
ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிப்பதற்காக மத்திய அரசின் சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள நூலக அரங்கில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இயங்கும் தீவிரவாத முகாம்களை ராணுவம் தாக்கி அழித்தது குறித்து அரசு அனைத்து கட்சி தலைவர்களிடம் எடுத்துரைக்கிறது. தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு முழு ஆதரவு அளிப்பதாக பிரான்ஸ் அறிவித்துள்ளது. இதுகுறித்து பிரான்ஸ் நாட்டின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பகல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள பதற்றம் குறித்து கவலை தெரிவித்துள்ள அவர், சொந்த மக்களை பாதுகாப்பதற்காக இரு தரப்பும் அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இந்திய ராணுவத்திற்கு ஆதரவளிக்கும் வகையில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு விமான பயணத்திற்கு முன்பதிவு செய்திருந்த முப்படை வீரர்களுக்கு இலவச மறுபயணத்திற்கான டிக்கெட் வழங்க ஏர் இந்தியா நிறுவனம் முன்வந்துள்ளது. விடுமுறைக்காக சொந்த ஊர் செல்ல முன்பதிவு செய்திருந்த முப்படை வீரர்கள் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்காக தாங்கள் பயணங்களை ரத்து செய்யும் நிலைக்கு ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு ராணுவ வீரர்களுக்கு மறு பயணத்திற்கான இலவச டிக்கெட்டும் ரத்து செய்யும் டிக்கெட்டுகளுக்கு முழு கட்டணத்தை திரும்ப வழங்கவும் Air India, Air India Express நிறுவனங்கள் முன்வந்துள்ளன. இரண்டு நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தில்லியில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியா ஈரான் இருபதாவது கூட்டு ஆணைய கூட்டத்திற்கு அவர் உப தலைமை வகிக்கிறார். இந்தியா ஈரான் நட்புறவு ஒப்பந்தத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கூட்டு ஆணைய கூட்டம் நடைபெறுவதாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை மேலும் பலப்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்படவுள்ளது. சிபிஐ இயக்குனர் பிரவீன் சூட்டின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டிற்கு நீட்டித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இவரது பதவிக்காலம் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியுடன் முடிவடையும் நிலையில் மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. புதிய இயக்குநரை நியமனம் செய்வது தொடர்பான ஆலோசனை தில்லியில் நேற்று முன்தினம் நடந்த நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நீங்க சொல்றதை நான் செஞ்சு தரேன். அதே மாதிரி தரேன்னு சொன்ன அமௌண்ட்டை நீங்க கொடுத்துடுங்க.
நீங்க என்னெல்லாமோ சொல்லி என்ன கன்வின்ஸ் பண்ணிட்டீங்க லாரன்ஸ்.
என்னெல்லாமோ சொல்லல, உண்மையை சொன்னேன்.
நான் போய் வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன். கரெக்ட் வாசு, இப்ப நீ யோசிக்கிறல்ல அதான் சரி.
உங்களுக்கு அந்த பழக்கமே இல்லையே.
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது ஐந்துக்கு நமது டிடி தமிழில் காணத் தவறாதீர்கள்.
கடந்த ஓரிரு தினங்களாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கோடை மழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்து மண் குளிர்ந்தது. மாவட்டம் வாணியம்பாடி, கொடையாஞ்சி, வளையாம்பட்டு, கிரிசமுத்திரம், உதயேந்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென பலத்த மழை பெய்தது. மழையால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இடி மின்னல் காற்றுடன் கூடிய மிதமான மழை ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்தது. சின்னச்சேலம், மூங்கில்பாடி, அமயகரம், மாமந்தூர், நயினார்பாளையம், பெத்தானூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கோடை மழை கொட்டியதால் தெருக்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. கடும் வெப்பம் இருந்து வந்த நிலையில் இந்த மழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் உருவாகியுள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், திருச்செங்கோடு, நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு திடீரென பலத்த காற்றுடன் மழை பெய்தது. நாமகிரிப்பேட்டை, ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. பலத்த காற்று வீசியதால் சாலையில் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் பெரிதும் சிரமம் அடைந்தனர். திண்டுக்கல்லில் கடந்த சில மாதங்களாகவே நூறு டிகிரிக்கு மேல் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் வானில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக திண்டுக்கல் நகர்ப்புற பகுதிகள் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள தாடிக்கொம்பு, வேடச்சந்தூர், எரியோடு, செம்பட்டி, சின்னாளப்பட்டி ஆகிய பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனிடையே வளிமண்டல கீழடுக்கு பகுதியில் காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதால் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணலியில் உள்ள சென்னை பெட்ரோ கெமிக்கல் நிறுவனம், எண்ணூரில் உள்ள காமராஜர் துறைமுகம் ஆகிய இடங்களில் பாதுகாப்பு ஒத்திகை இன்று மாலை நடைபெறவுள்ளதாக தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த பயிற்சியின் போது எதிரிகளின் தாக்குதல் மற்றும் எந்தவிதமான அவசரகால சூழ்நிலையையும் எதிர்கொள்வதற்கான ஆயத்த நிலை குறித்தும் பரிசோதிக்கப்படுகிறது.
மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் சார்பில் நடத்தப்படும் இந்த ஒத்திகையில் காவல்துறையின் பல்வேறு பிரிவுகள், தீயணைப்புத்துறை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, சாரணர் சாரணியர் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் ஒத்திகையில் ஈடுபட உள்ளனர். முன்னதாக நாடு முழுவதும் இருநூற்று நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நேற்று மேற்கொள்ளப்பட்டது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண விழா கோலாகலமாக நடைபெற்றதால் மதுரை மாநகரம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பட்டாபிஷேக நிகழ்ச்சியை தொடர்ந்து சிகர நிகழ்ச்சியான மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. அம்மனும் சுவாமியும் மணக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றனர்.
திருமாங்கல்ய தாரணம் என்கிற அற்புதமான அந்த காட்சியினை மங்காள் மாங்கல்ய.
दशास्यां पुत्राणादेहि पतिमेकादशङ्कृधि रोचनो रोचमान शोभन शोभमा कल्याणाः।
தொடர்ந்து மணமக்களுக்கு தங்க சந்தன கும்பாவில் உள்ள சந்திரமாசு பூசப்படுகிறது.
வெளி மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். இதனால் மதுரை மாநகரம் களை கட்டியுள்ளது. சித்திரை திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு வருகின்ற பனிரெண்டாம் தேதி நடைபெறும். வருகின்ற பதினேழாம் தேதி வரை மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெறுகிறது. இனி தொடர்வது மாநில செய்திகள். இரண்டாம் உலகப் போர் நிறைவு பெற்றதன் நினைவு நாளான இன்று புதுச்சேரி கடற்கரையில் உள்ள பிரெஞ்சு நினைவு தூணில் அம்மாநில அரசு சார்பில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், பிரான்ஸ் துணை தூதர் எட்டியன் ரோலன் பியக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்தினர். இரண்டாம் உலகப் போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. டேட்டா சயின்ஸ் பாடப்பிரிவுக்கு அதிக வேலைவாய்ப்புகள் உள்ளதால் தங்கள் கல்வி நிறுவனத்தில் மாணவர்கள் எளிமையாக இணைய வாய்ப்பு உள்ளதாக சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோடி தெரிவித்துள்ளார். இந்தியன் வங்கி சார்பில் ஹேக்கத்தான் நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழாவும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய காமகோடி, எந்த காரணத்தை கொண்டும் பொதுமக்கள் யாருக்கும் ஓடிபியை தெரிவிக்கக்கூடாது என கேட்டுக்கொண்டார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அருகே இருபத்தி ஆறு வயது அருண்குமார் என்ற இளைஞர் ஒருவர் கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டார். மனைவியுடன் நெருங்கி பழகி வந்ததால் ஆத்திரமடைந்த காஞ்சிபுரம் வெப்பமேடு ரவுடி லூவியரசன் இந்த வெறிச்செயலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. காவல்துறையில் சரணடைந்த ரவுடியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். அரியலூரில் நடைபெற்ற மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டியில் மகளிர் பிரிவில் சென்னை ரைசிங் ஸ்டார் அணியும் ஆடவர் பிரிவில் தமிழ்நாடு காவல்துறை அணியும் சாம்பியன் பட்டம் வென்றன. மின்னொடியில் நடைபெற்ற மகளிர் பிரிவு இறுதிப் போட்டியில் சென்னை ரைசிங் ஸ்டார் அணி தொன்னூற்று நான்குக்கு எழுபத்து மூன்று என்ற புள்ளி கணக்கில் தமிழ்நாடு காவல்துறை அணியை வீழ்த்தியது. ஆடவர் பிரிவில் தமிழ்நாடு காவல்துறை அணி எழுபத்தி ஏழுக்கு ஐம்பத்து நான்கு என்ற புள்ளி கணக்கில் கும்பகோணம் டெல்டா அணியை தோற்கடித்து சாம்பியன் பட்டம் வென்றது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத பூர நட்சத்திரத்தையொட்டி தங்கத்தேர் உற்சவம் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. அம்பாள் பட்டுடுத்தி லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் கோவில் வளாகத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பெருமளவில் வந்திருந்த பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமிகளை தரிசனம் செய்தனர். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
வணக்கம். தூர்தர்ஷன் சிம்பிளாக டிடின்னு சொல்லுவோம். ஐம்பதாவது ஆண்டு விழா. டிடியில் என்ன ஸ்பெஷல்னா, வெறும் சினிமா இது மட்டும் இல்லை, கிராமிய கலை நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்குது இல்லை. ஒவ்வொரு ஊரில் போய் எந்த மாதிரி கலை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி கிராமிய நிகழ்ச்சி நடக்குதுன்ட்டு எடுத்து போடுறது டிடி மட்டும்தான். இது வரைக்கும் எந்த சேனல் போடுறான்னு நான் பார்த்ததில்லை. ஒரு சேனல் போட்டாங்க, இப்போ அதுவும் வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் டிடிக்கு நம்ம நன்றியை செலுத்தணும். நன்றி.
நமது டிடி தமிழில்
கல்லூரி வாழ்க்கையை கரடுமுரடானதாக மாற்றிக்கொள்ளாமல் மகிழ்ச்சியான நந்தவனத்துக்குள் நடந்து போகிற மாதிரி மாற்றுவதற்காக கல்லூரி காலங்கள் என்கின்ற நிகழ்ச்சி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு பத்து முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அதை தவறாமல் காணுங்கள். தலை சிறந்த மாணாக்கர்களாக ஆகுங்கள்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு பத்து முப்பதுக்கு கல்லூரி காலங்கள்.
இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் King Makers I A S Academy.
உலக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தின் தலைவரான புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் முடிவு எட்டப்படவில்லை. போப் பிரான்சிஸின் மறைவை தொடர்ந்து புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான கூட்டம் வாடிகனில் தொடங்கியது. பதினாறாம் நூற்றாண்டின் பாரம்பரியமிக்க சிஸ்டைன் சிற்றாலயத்தில் இதற்கான ஆலோசனை கூட்டமும் ரகசிய வாக்கெடுப்பும் துவங்கியது.
இந்தியாவைச் சேர்ந்த Philip Neri Ferrao, Baselios Cleemis, Anthony Pura, George Jacob Koovakad உட்பட நூற்று முப்பத்து மூன்று கார்டினல்கள் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள். வாக்கெடுப்பின் முதல் நாளில் சிஸ்டைன் சிற்றாலயத்தின் புகைப்போக்கியில் இருந்து கருப்பு நிற புகை வெளிவந்தது. வெள்ளை நிற புகை வெளிவந்தால் புதிய போப் தேர்வு செய்யப்பட்டு விட்டார் என்றும், கருப்பு நிற புகை வந்தால் இன்னும் தேர்வு செய்யவில்லை என்றும் அர்த்தம். இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று என பல சுற்று வாக்குகள் பதிவுக்கு பின்னரே புதிய போப் தேர்வு செய்யப்படுவார். மறைந்த போப் பிரான்சிஸ் ஐந்து சுற்று வாக்குப்பதிவுக்கு பின்னரே தேர்வு செய்யப்பட்டார். எனவே புதிய போப் இன்னும் இரண்டொரு நாட்களில் தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றத்தை தணிக்க எந்த உதவியையும் செய்ய தயார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அவர், இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்காக தமது தரப்பில் இருந்து எந்த உதவியையும் செய்ய தயாராக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இவ்விரு நாடுகளுக்கு இடையிலான பதற்றம் விரைவில் தணியும் என்றும் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார். பங்குச் சந்தைகள் தற்பொழுது ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் பதினெட்டாயிரத்து பதினெட்டாயிரம் புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி பதிமூன்று புள்ளிகள் குறைந்து இருபத்து நான்காயிரத்து நானூற்று ஒரு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து நான்கு ரூபாய் அறுபத்து ஏழு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து நூற்று முப்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் நானூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து எழுபத்து மூன்றாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து நூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்து ஒன்பது காசாகவும் உள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளின் வாகனங்கள் பாதுகாப்புடன் இருக்கிறதா என்பது குறித்தும் மோட்டார் வாகன விதிகளின்படி உள்ளதா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற தெய்வ புலவர் திருவள்ளுவரின் குரலுக்கேற்ப தாலாட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளைகள் நம்மை விட உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெற்றோர்கள் தங்களது வருமானத்தில் ஒரு பகுதியை செலவு செய்து பள்ளிகளுக்கு அனுப்புகின்றனர்.
மாணவ மாணவியர்களை பள்ளிக்கு அழைத்துச் செல்வது, மீண்டும் வீடுகளில் கொண்டு சேர்ப்பது அந்தந்த பள்ளி வாகனங்கள் மூலம் அதன் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் செய்து வருகின்றனர். நாட்டின் வருங்கால சிற்பிகளான இந்த மாணவ மாணவிகளை அழைத்துச் செல்லும் வாகனங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை அரசு உன்னிப்பாக கவனிக்கிறது. இதற்காக தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் இயக்கப்படும் பள்ளி வாகனங்கள் அந்தந்த பகுதியில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மூலமாக ஆய்வு செய்யப்படுகின்றன. தூத்துக்குடி வட்டாரத்தில் உள்ள அறுபத்தி ஏழு பள்ளிகளில் இயக்கப்படும் இருநூற்றி பதிமூன்று பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே இளம்பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் முன்னிலையில் தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலர் முருகன் தலைமையில் போக்குவரத்து ஆய்வாளர்கள் அனைத்து வாகனங்களையும் ஆய்வு செய்தனர். வாகனங்களில் வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட்டுள்ளதா, கதவுகள் சரியாக இயங்குகிறதா, அவசரகால கதவு சரியாக இயங்குகிறதா, ஹாரன் ஒலி சரியாக உள்ளதா, ஜன்னல் கதவுகளில் கிரில் தடுப்பு சரியாக உள்ளதா, சிறு குழந்தைகள் ஏறுவதற்காக படிகளின் உயரம் சரியான அளவில் உள்ளதா, அவசரகால தீயணைப்பு உபகரணம் உள்ளதா, முதலுதவி பெட்டி உள்ளதா என்பன உள்ளிட்ட பதினாறு வகையான விதிமுறைகள் சோதிக்கப்பட்டன. பள்ளி வாகனங்களை இயக்கக்கூடிய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே இளம்பகவத், தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலர் முருகன் ஆகியோர் உரிய அறிவுரைகளை வழங்கினார்கள்.
பள்ளி ஓட்டுநர்கள் வந்து அந்த ஐந்து வருட அனுபவங்கள் இருக்கா, அவங்களுக்கு சில இந்த ரெஃபரன்ஸ் கோர்ஸ் அதை செயல் விளக்கங்கள்லாம் காமிச்சிட்டு ஒரு விபத்து இல்லாத பள்ளி வாகன இயக்கம் இந்த வருஷம் பூரா நடக்கணுன்றதுக்காண்டி தூத்துக்குடி மாவட்ட மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வந்து வட்டார போக்குவரத்து தூத்துக்குடி சார்பாக வந்து இந்த பயிற்சி ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு.
தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே இளம்பகவத் கூறுகையில்,
கீழே இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் கூட தெரிகிற மாதிரியான கேமராஸ் வந்து front side and back side இருக்கு. ஸோ அந்த கேமராவெல்லாம் சரியா இருக்கா, சரியா செயல்படுதா, அதை பற்றி செயல்பாடுகளை பற்றி ஓட்டுநர்களுக்கு முழுமையான புரிதல் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சோதனையில செக் பண்றோம். பதினாறு விதமான செக்ஸ் பண்ற பொழுது ஒன்று ரெண்டு குறைபாடுகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்ததுக்கு பிறகு அவங்க சரி பண்ணி திருப்பி வந்து நிறுத்துவாங்க.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
நேர்மையான நேர்மறையான கண்ணோட்டத்துடன் தேர்வு முடிவுகள் அமைய வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிளஸ் டூ தேர்வு முடிவு வெளியானதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முடிவு எதுவானாலும் அதுவே முடிவல்ல என்பதை மாணவர்களும் பெற்றோர்களும் உணர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தேர்ச்சி பெறாதவர்கள், எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்காதவர்களுக்கு இன்னும் பல வாய்ப்புகளை காலம் வழங்கத்தான் போகிறது என்றும் இது உங்கள் வாழ்வின் தொடக்கம் மட்டுமே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோர்களும் பிள்ளைகள் மீது எந்த அழுத்தத்தையும் ஏற்படுத்தாமல் அவர்களது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒரு நல்ல நண்பனாக துணை நிற்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவுவதால் இவ்விரு நாடுகளுக்கும் தேவையில்லாமல் பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தங்கள் நாட்டு மக்களுக்கு சிங்கப்பூர் அரசு அறிவுறுத்தியுள்ளது. சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் பஹல்காம் தீவிரவாதிகள் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ தாக்குதல் சம்பவங்களை சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர், பாகிஸ்தான் ஆகிய பகுதிகளுக்கு அவசியம் இல்லாமல் சிங்கப்பூர் மக்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும், ஒருவேளை தவிர்க்க முடியாத சூழலில் பயணம் செய்ய நேர்ந்தால் முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் கூடுதல் கவனம் செலுத்துமாறும் அந்நாடு அறிவுறுத்தியுள்ளது. சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சகத்திடம் பதிவு செய்து தனிப்பட்ட பாதுகாப்பை உறுதி செய்த பிறகே பயணம் மேற்கொள்ளுமாறு கூறியுள்ள அந்நாட்டு அரசு அவசியம் இல்லை என்றால் பயணத்தை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை வீழ்த்தியது. கொல்கத்தாவில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்று முதலில் களமிறங்கிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்து ஒன்பது ரன்கள் எடுத்தது. சென்னை அணியின் பந்து வீச்சாளர் நூர் அகமது நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். நூற்று எண்பது ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய சென்னை அணிக்கு துவக்கமே தடுமாற்றமாக அமைந்தது. அடுத்தடுத்து விக்கெட்டுகள் வீழ்ந்ததால் பின்னடைவை சந்தித்த சென்னை அணி பின்னர் சுதாரித்து ஆடியது. கடைசி ஓவரில் சிறப்பாக விளையாடி சென்னை அணி பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் நூற்று எண்பத்து மூன்று ரன்கள் எடுத்து இரண்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தர்மசாலாவில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோதுகின்றன. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் பதினாறு தங்கப்பதக்கத்துடன் மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது. பீகார் மாநிலம் கட்கா நகரில் இன்று ஐந்தாவது நாள் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. டேபிள் டென்னிஸ், நீச்சல், துப்பாக்கி சுடுதல், ஜூடோ உள்ளிட்ட போட்டிகள் இடம்பெற்றுள்ளன. பதக்கப்பட்டியலில் மகாராஷ்டிரா மாநிலம் பதினாறு தங்கம், பதினான்கு வெள்ளி, பதினான்கு வெண்கலம் என மொத்தம் நாற்பத்து நான்கு பதக்கங்களுடன் முதலிடம் வகிக்கிறது. ஒன்பது தங்கம் உட்பட பதினாறு பதக்கங்களுடன் ராஜஸ்தான் இரண்டாவது இடமும், எட்டு தங்கம் உட்பட இருபத்து மூன்று பதக்கங்களுடன் கர்நாடகா மூன்றாவது இடமும் வகிக்கின்றன. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா அறிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பை அவர் தமது சமூக வலைதள பதிவில் வெளியிட்டுள்ளார். இந்தியாவிற்காக இதுவரை அறுபத்தி ஏழு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி நான்காயிரத்து முன்னூற்று ஒரு ரன்களை அவர் குவித்துள்ளார். இதில் பதினாறு சதமும் பதினெட்டு அரை சதமும் அடங்கும். முப்பத்தி எட்டு வயதான ரோஹித் சர்மா இந்தியாவிற்காக ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.